Hello குட்டீஸ், welcome to Kids Tamil Story World. இன்னைக்கு நாம patti vada sutta kathai தான் பார்க்க போகிறோம். ஒரு ஊரில் ஒரு பாட்டி இருந்தாங்க. அந்த பாட்டி ஒரு மரத்துக்கு கீழே உட்காந்து வடை சுட்டு விற்றுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த பக்கமா ஒரு காக்கா வந்துச்சு. அதுக்கு ரொம்ப பசிச்சுதான். அந்த காக்கா அந்த பாட்டி வடை சுடுறத பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. ஆஹா, இந்த வடை ரொம்ப ருசியா இருக்கும் போலியே, வாசனையே இப்படி இருக்கே அப்படின்னு அந்த காக்கா நினைச்சது. ஓ, எப்படியாவது இந்த வடையை நாம இன்னைக்கு சாப்பிட்டுடணும் அப்படின்னு அந்த காக்கா நினைச்சுக்கிட்டு இருந்துச்சு. அப்போ அந்த பாட்டி ஏமாற நேரமா பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. அந்த பாட்டி அந்த பக்கம் திரும்பும்போது அந்த காக்கா பறந்து போய் ஒரு வடையை எடுத்துக்கிட்டு பறந்து போயிடுச்சு. அப்புறம் ஒரு மரத்தோட கிளை மேல போய் உக்காந்துக்குச்சு. அப்போ அங்க ஒரு நரி வந்துச்சு. அந்த நரி அந்த காக்கா வாயில இருக்கிற வடைய பார்த்துச்சு. ஆஹா, காக்கா வாயில வடை வச்சிருக்கே, அது பார்க்கவே ரொம்ப ருசியா இருக்கும் போலயே அப்படின்னு நினைச்சு அந்த வடையை எப்படியாவது நம்ம அந்த காக்கா கிட்ட இருந்து எடுத்துக்கணும் அப்படின்னு நினைச்சது. உடனே அந்த நரிக்கு ஒரு யோசனை வந்துச்சு. மரத்து மேல இருக்கிற காக்காவை பார்த்து, காக்கா காக்கா நீ ரொம்ப அழகா இருக்கியே அப்படின்னு சொல்லுச்சு. உடனே காக்காவும் ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. அப்புறம் அந்த நரி காக்கா கிட்ட, காக்கா நீ ரொம்ப அழகா பாடுவ, எனக்காக ஒரே ஒரு பாட்டு பாடு காக்கா அப்படி சொல்லி கேட்டுச்சு. உடனே அந்த காகமும் ரொம்ப சந்தோஷமாகி, ஆஹா நம்மள பாட்டு பாட சொல்றாங்களே அப்படின்னு நினைச்சு அதுவும் பாட ஆரம்பிச்சது. அது வாயை திறந்து கா கா அப்படின்னு பாட ஆரம்பிச்சது. அப்போ அது வாயில இருந்த வடை கீழே விழுந்துருச்சு. உடனே நரி அதை லபக்குன்னு கவ்விக்கிட்டு ஓடி போயிடுச்சு. பாவம் காக்கா ஏமாந்து போச்சு. பாட்டியை ஏமாத்தின காக்காவை நரி ஏமாத்திட்டு போயிடுச்சு. ஏமாத்தின காகம் ஏமாந்து போச்சு. குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. பாய் குட்டீஸ்.